ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு பொருள் கிடைக்காவிட்டால் இது ஏன் உனக்கு கிடைக்கவில்லை, எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார். உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார். உன் போல் இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார். அப்போது காரணம் காரியமெல்லாம் உனக்கு புரியும். உன்னிடம் உள்ள பிரச்சனை உனக்கு தைரியம் கிடையாது, வைராக்கியம் கிடையாது. இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய முயற்சி செய்திருப்பாய். ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை நீயே வளர்த்து கொண்டாய். நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம்பிடிக்கின்றாய். நான் சொல்வதை கொஞ்சம் நீ கேள். உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் எனக்கு பெருமை. நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதுதானே என்னுடைய ஆசை, உன்னுடைய ஆசையும். நிச்சயம் நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாய். என் மனம் உனக்கு புரிந்ததா இல்லையா? நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றவதானே நான் இருக்கின்றேன். ஆயிரம் பேர், நூறு பேர் என எத்தனை பேர் உன்னை வீழ்த்த இருக்கட்டும், தாழ்த்த ஆயிரம் பேர் கூட இருக்கட்டும், ஆனால் உன்னை வாழ்த்த நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பதை எப்போதும் நினைவில் வை. துன்பம் வரும்போது அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் அந்த துன்பத்திலிருந்து தூக்கிவிட கைப்பிடித்து அழைத்துச் செல்ல நான் வருவேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன்னை கைப்பிடித்து பத்திரமாக அழைத்துச் செல்லவே நான் இருக்கின்றேன். எனக்கு வலிமையை கொடுக்கின்ற கடவுளின் மூலமாக அனைத்தையும் என்னால் செய்ய முடியும் என்கின்ற இந்த வாக்கியத்தை நீ ஐந்து முறை கூறு. ஒவ்வொரு முறை நீங்கள் அதை கூறும் பொழுதும் நான் இதை நம்புகிறேன் என்ற சுய பிரகடனத்தோடு அதை நிறைவு செய். ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை இதை கூறிக்கொண்டே வா. இது மற்றற்ற ஆற்றலை உங்களுக்கு மனதில் கொடுக்கும். எப்பொழுதும் எந்த ஒரு மாற்றத்தையும் எதிர்க்கும் உங்களது ஆழ்மனம் இது போன்ற விஷயத்தை நம்பாதே என்று உங்களிடம் கூறக்கூடும். ஒரு விதத்தில் பார்த்தால் உங்களுடைய ஆழ்மனம் இந்த உலகத்தில் உள்ள மாபெரும் பொய்யர்களில் ஒன்று என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் திறன் பற்றிய உங்கள் செய்த தவறுகளில் அது உங்களுக்கு உடந்தையாக இருந்து அந்த தவறுகளை உங்களிடமே திருப்பி அனுப்புகிறது. எனவே உங்கள் ஆழ்மனதை பார்த்து, இதோ பார், நான் அதை நம்புகிறேன், நான் அதில் நம்பிக்கை கொள்வதை வலியுறுத்துகிறேன் என்று கூறுங்கள். நீங்கள் உங்கள் ஆழ்மனதிடம் அத்தகைய நேர்மறை தன்மையுடன் பேசினால் காலப்போக்கில் அது தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு விடும். ஏனெனில் நீங்கள் இப்போது நேர்மறையான எண்ணங்களை அதனிடம் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் கடைசியில் உங்கள் ஆழ்மனதில் உண்மையை கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். சில காலத்திற்கு பிறகு அந்த உண்மையை உங்கள் ஆழ்மனம் உங்களிடமே திருப்பி அனுப்ப துவங்கும். கடவுளின் உதவியுடன் உங்களால் வெல்ல முடியாத தடை எதுவுமே கிடையாது என்பதுதான் அந்த உண்மை. நிச்சயம் நீ ஜெயிப்பாய், நம்பிக்கையோடு இரு.
வெற்றி வரும் உனக்கு. தயக்கமே இன்றி ஒவ்வொரு அடியும் நீ எடுத்து வை. இதற்கு முன்பு வெற்றி பெறுவதற்கு என்னெல்லாம் உனக்கு தடையாக இருந்துச்சோ தென்பட்ட அனைத்திற்குமே உனக்கு விடையாக நான் உனக்கு ஆலோசனைகள் தரப்போறேன். நிச்சயம் உனக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். ஏனென்னா பிறருக்கு உதவும் குணம் உங்களிடம் இருக்கும் வர இறைவன் உனக்கு எப்போதுமே துணை இருப்பார். உங்களுடன் அவர் இருந்து கொண்டே இருப்பார். நீ கேட்ட கேள்விக்கான பதில் என்னிடமிருந்து நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருமே எனக்கு தெரியும். நீ எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்த்த செயலை நான் நடத்தி காமிக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நிச்சயமாகவே நன்மை உண்டு. இவ்வளவுதானே நம்ம வாழ்க்கை, இதுதானே நம்ம முடிவு, இதுதான் நம்முடைய விதி என நீ கூறாத. அது எந்த ஒரு மனிதனுக்கும் கிடையாது. மனிதன் என்ன கடவுளா? கடவுளுக்கு தெரியாதா? உன்னை படைச்ச இறைவனுக்கு தெரியாதா? அனைத்தையும் மாற்ற ஒரு நொடி போதும் அந்த கடவுளுக்கு. இறைவனை நம்பு, உனக்கு எல்லாமே நல்லதாகவும் ஏற்றதாகவும் ஏற்றமாகவும் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியா அமையும். நீயே எல்லாத்தையும் முடிவு செஞ்சிடாத. உன்னுடைய வழிகளும் உணர்வுகளையும் சில உறவுகள் புரிந்து கொள்ளாம இருக்காங்க. அவங்கள பத்தியெல்லாம் நினைச்சு நீ கண்ணீர் வடிக்காத. எவருக்கு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி நான் புரிய வச்சுக்கிறேன். அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைச்சு விட்டு நீ தைரியமாக இரு. உனக்கானது கண்டிப்பா உனக்கு கிடைக்கணும்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன் இல்லையா? கூடிய விரைவாகவே உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் கொடுக்க போறேன். அதனால எந்த கவலையை நினைச்சு நீ கண்ணீர் வடிக்காத. அப்பா இருக்கிற நம்பிக்கையோட இரு, தைரியமாயிரு. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். என்னுடைய ஆலோசனை, என்னுடைய பதில், என்னுடைய விடை என எல்லாமே உனக்கு கிடைக்கும். என்னுடைய அனுகிரகமும் உனக்கு கிடைக்க போகுது. பாபா எங்குமே நிறைஞ்சு இருக்கிறன்ற நம்பணும். அம்மா, சற்று நேரத்துக்கு முன்னாடி உன் வீட்டு வாசல்ல வந்து குறைச்ச நாய்க்கு இரண்டு காய்ந்த ரொட்டி துண்டை போட்டா இல்லையா? அந்த நாய்க்குள்ளதான் நான் இருந்தேன். எறும்புக்கும் பசிக்குமே என்று கவலைப்பட்டு தோட்டத்தில் நீ தானியங்களை போட்டு வச்சிருந்த இல்லையா? அந்த புண்ணியவதி நீதானே? அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை செய்வதற்கு நான் எப்படி தயங்குவேன்? எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். ஒவ்வொரு ஜீவராசியிலுமே உன்னுடைய அப்பா இருக்க. ஒரு சிறு எறும்புலேருந்து பெரிய உருவம் யானை வரைக்கும் எல்லா உயிருள்ள ஜீவன்லையும் உன்னுடைய அப்பா நீக்கமர நிறைஞ்சிருக்க தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில உன் தற்போதைய போராட்டங்கள் எல்லாமே உனக்கு பெருசா தெரியுதுன்னு நினைக்காத. அது தற்போதைய நிலை உனக்கு கடினமா தான் தெரியும். அதனால நீ இதை எதிர்கொள்ளும் பொருட்டு உன்னுடைய வாழ்க்கையில இனி வரும் காலங்கள் எல்லாமே வசந்தம் வீச போகிறது. இப்போதைய போராட்டங்கள் எல்லாம் கண் எதிர நிற்கும் எதிராளி உன்னுடைய கர்மா தான், உன்னுடைய மாயை தான், அது உன்னுடைய விதி. இதையெல்லாம் நீ பெருசுப்படுத்தாத. இந்த மூன்றுமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்துகிட்டே இருக்கும். நல்லது கெட்டதை தீர்மானிக்கும் பொருட்டு தான் எல்லோருடைய வாழ்விலும் இருக்கும் ஏற்றமும் சர்க்கல்களும். அதனால நீ இதை பத்தி பெருசா எடுத்து உன் மனசை நீ குழப்பி கொள்ளாத.
ஒருவருடைய வாழ்க்கையில உள்ள மன உறுதி அவர் போகும் பாதையின் தூரத்தை தான் தீர்மானிக்கும். அப்படி தீர்மானிக்கும் போது எதிர்கொள்ள வேண்டிய வழி திருப்பங்கள் நிறையவே இருக்குது. அந்த திருப்பங்களை நீ தான் பார்த்து உன்னுடைய வழிப்பாதையை நீ திருப்பிக்கணும். அதில் அவர் எடுக்கும் முடிவுகள் அவரவர் சிந்தனை என யுத்த காலத்தின் பரிமாணங்கள் இங்கு உனக்கு போராடு யூகம் அவற்றின் வழிமுறைகள் எல்லாமே நிச்சயம் மாறும். நீ தான் பக்குவமா பயன்படுத்திக்கணும். நீ என்ன நம்பு, நீ என்ன நம்புற இல்லையா, நீ நிச்சயம் கரை சேர்வ. நன்மை உனக்கு விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீ என்னுடைய பாதுகாப்புல தான் இருக்க. நான் உன்னை எப்பொழுதும் என் கண்ணுக்குள்ள இமை காப்பது போல காத்துக்கிட்டு இருக்க. நிறைவான மகிழ்வான வாழ்க்கையை நீ வாழப்போகிற. கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்யறேன். என்னை நம்பு, நீ நிச்சயம் அழ வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கானது எல்லாமே தயாராக இருக்கு. நிறைவான மகிழ்வான வாழ்க்கையை நீ வாழ போற. நிம்மதியா இரு. இப்போது உன மனசுல இருக்கிறதுக்கு சந்தோஷம் மட்டும்தானே உனக்கு வேணும். உன்னுடைய குழப்பத்துக்கெல்லாம் பதில் தானே வேணும். கூடிய சீக்கிரமே உன் குழப்பத்துக்கான பதிலை நான் சொல்றேன். இந்த நொடி இப்போது நீ உன் மனசு தெளிவா வச்சுக்கோ, சந்தோஷமா வச்சுக்கோ. எதை பத்தியுமே நீ கவலைப்படாத. நான் இருக்க, நானே எல்லாத்துக்கும் பொறுப்படுத்துக்கிறேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நீ இனி எதுக்குமே கவலைப்பட வேண்டாம் தங்கமே. பாபாவின் திருவுருவத்தை அடிக்கடி நாம் பார்க்க வேண்டும். அவர் எப்போதும் நினைக்காது உதவும். அப்படி என்ற நோக்கத்துடன் பாபாவை போட்டோ எடுப்பதற்கு பம்பாயிலிருந்து சில மாணவர்கள் கேமரா ஒன்றுடன் வந்திருந்தனர். அவர்களுடைய நோக்கம் நிறைவேற போட்டோ எடுப்பது சரியான வழி அல்ல. மாறாக அவர்கள் தம்மை காண முடியாதவாறு மறைந்து நிற்கும் சுவரை தகர்த்தெறிய வேண்டும் என பாபா அறிவுரை வழங்கியிருக்கிறார். அவ்வாறு தடையான சுவர் அகற்றப்பட்டு விட்டால் அவர்களும் பாபாவும் ஒருவரையொருவர் நேருக்கு நேர் தெல்ல தெளிவாக பார்த்து கொள்ள முடியும். தகர்த்தெறிவது என்பது எதிர்மறையான சாதனை. பாபாவின் சூசகமான பேச்சின் உட்பொருள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வாலிபர்கள் தாங்கள் என்பது தங்கள் உடல்கள்தான் என கருதியது போல் பாபா என்பதும் பாபாவின் சரீரம்தான் என கருதினர். அந்த மாதிரி அனுமானங்களை விடாமல் பாபாவின் உடலை மட்டும் போட்டோ எடுக்க முயற்சி செய்யும் வரை தங்களை பற்றியும் பாபாவை பற்றியதுமான ஸ்வரூபம் சம்பந்தமான அவர்களது தவறான நோக்கங்களிலிருந்து விடுபட முடியாது. சீரடியிலுள்ள இவ்வுடலை பார்த்துவிட்டு சாய்பாபாவை கண்டுவிட்டதாக ஒருவன் எண்ணுவானாகில் அவன் எண்ணம் என்பது தவறானதே. நான் இங்கே இல்லை என சில சமயங்களில் பாபா கூறுவார். அனைத்து உயிரிலும் உள்ளேயும் புறத்தேயும் நான் வியாபித்திருக்கின்றேன் என்று பகவான் கூற்றை உணர்த்தவே பகவான் இவ்வாறு உங்களுக்கு போதனை செய்கிறார். என்னை நீங்கள் போட்டோ எடுத்துதான் படம் பிடித்துதான் என்னை நீங்கள் உணர வேண்டுமென்றால் அது உண்மையான நம்பிக்கை அல்ல, உண்மையான பக்தியும் அல்ல, உண்மையான என் மீது கொண்ட விசுவாசமும் அல்ல.
அது ஏதோ நாம் கும்பிட வேண்டுமே என்ற கடமைக்காக கும்பிடும் பழக்கமுடையது. நீங்கள் என்னுடைய உண்மையான பக்தனாக இருந்தால் நீங்கள் என் பெயரை சொன்னாலே நான் உங்களுக்கு தெரிய வருவேன். உன் கண்முன்னே எப்படியாவது காட்சி தருவேன். வாழ்க்கையில் நினைப்பது நடக்கவில்லை என கலங்காதே. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. என் மீது முழு நம்பிக்கை வைத்து காத்திரு. உன் அனுமதியெல்லாம் எனக்கு தேவையில்லை. நீ கேட்டு இங்கு ஒன்றும் நடைபெறப் போவதில்லை. இங்கு நடைபெறுகின்ற அனைத்துமே ஏற்கனவே விதிக்கப்பட்டவை, எப்போதோ முடிவானவை. ஆகவே வெறுமனே நின்று நீ வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருப்பதை தவிர உனக்கு வேறு வழியே கிடையாது. நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. நீ என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து மனசார என்னை அப்பா என்று, சாய்ராம் என்று உனக்கு எப்படி பிடிக்கிறதோ அப்படி என்னை அழைத்தாய் என்றால் உன்னுடைய தீமைகள் எல்லாம் மறைக்கப்பட்டு உன்னுடைய நல்லொழுக்கங்கள் மதிக்கப்படும். நீங்கள் உடனே சென்று தத்ராயரை வணங்க வேண்டும். தத்ராயரை என்பது சிவன் ஆலயம். சிவனை சென்று நீங்கள் வணங்கி பாருங்கள். உங்கள் வாழ்வில் நல்லது நடக்கும். உங்கள் வாழ்வு பல மடங்காக நன்மையை தேடி கொண்டு வந்து சேர்க்கும். உங்களிடம் உங்கள் வாழ்வு இனிமையாகவே மாறும். தத்ராயரை வணங்க வேண்டும். உடனடியாக சென்று பாருங்கள். எங்கு வேண்டுமானாலும் எல்லா ஊர்களிலும் இருப்பார். அவரை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாகவே மாறும். என் வாக்கு நிச்சயம் பலிக்கும். முழுமையான நம்பிக்கை வைத்து அவரை சென்று பார்த்து விட்டு வா. உன் வாழ்க்கை மாறப்போவதை நீயே பார்.
பாபாவுக்கு பிடிக்காத விஷயங்கள் என்று ஏழு ஏழு விஷயங்கள் இருக்கின்றன. அதை மறந்தும் கூட நாம் அவற்றை செய்யக்கூடாது. பாபாவுக்கு பிடித்த விஷயம் என்பது ஒன்றே ஒன்றுதான். முதலில் பாபாவுக்கு பிடிக்காத ஏழு விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இங்கே காண்போம். தாழ்மையில்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள், பொய்யை மெய்போல் பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு, குற்றமில்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள், அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல், ஒருவரை பற்றி இன்னொருடம் புறம் பேசுதல் ஆகியன. இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் விரும்புகின்ற விஷயமோ ஒன்றே ஒன்று. அது என்னவென்றால் என் மீது பூரணமான பக்தி, நம்பிக்கை, பொறுமை இவை மட்டும்தான். இந்த பக்தி இருந்தால் என் மீது நம்பிக்கை வரும், பொறுமை வரும், அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும், எல்லாம் பாபா அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும். நாம் அனைவரும் பாபா வெறுக்கின்ற ஏழு விஷயங்களையும் நாமும் வெறுத்து நல்லவற்றை மட்டுமே கடைபிடித்து வாழ்வோம். பாபாவின் அருட்கண் பார்வையால் நாம் அருள் பெற்று நீண்ட ஆயுசோடு எந்த குறையும் இல்லாமல் வளமோடு வாழ்வோம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகின்றது. விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக நாம் அப்பாவை பார்க்கின்றோம், வேண்டுதல் வைக்கின்றோம், ஆசையும் பெறுகின்றோம். பல சமயங்களில் நிறைவேறும் வேண்டுதல்கள் சில சமயங்களில் கேட்கப்படுவதில்லை. அப்படியானால் நம் வேண்டுதல்களை அவர் நிராகரிக்க காரணம் என்ன? இந்த வேண்டுதல்களின் பலன் நமக்கு வேண்டாம் என பாபா தீர்மானிப்பதுதான். அந்த தீர்மானத்தை கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள விரும்பினால், அப்பா இந்த பொருளை அடைவதற்கு என்னை தகுதிப்படுத்து, இந்த பொருள் என்னிடத்தில் வந்தால் அதை வைத்து காப்பாற்றும் மனதிடத்தையும் வேறு வழிவகைகளையும் உருவாக்கி கொடு என்று வேண்டுதல் வையுங்கள். அவரிடம் இதுதான் எனக்கு வேண்டும் என்று அடம் பிடிக்காதீர்கள். அப்பாவிற்கு தெரியும் உனக்கு அது கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்று. மனிதன் எந்த நிலையில் இருக்கின்றானோ அந்த நிலையில் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழவே விரும்புகின்றான். அத்தகைய மகிழ்ச்சியை அனுபவிக்க மனிதன் கடவுளை தேட வேண்டும். வெறும் உணவையோ உடையையோ அல்ல. ஆனால் கடவுள் எங்கே வசிக்கின்றார்? பக்தன் வழிபடும் இடம் கடவுளின் இருப்பிடம் என்று கூறப்படுகின்றது. உண்மையில் கடவுள் தன்னை நேசிப்பவர்களின் இதயங்களில் வாழ்கின்றார். தன்னை உணர்ந்தவர்கள் தங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு சேவை செய்வதன் மூலம் கடவுளின் பலிபீடத்தில் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். சமுதாயத்தில் ஏழைகளுக்கு சேவை செய்வது உண்மையில் தெய்வீக சேவையாகும். கடவுள் சக மனிதர்களின் வடிவில் மக்களை காப்பாற்ற வருகின்றார். தேவைப்படுபவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற தம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற தேவன் நம்மை அவருடைய கருவிகளாக பயன்படுத்துகின்றார். நாமும் அவருடைய கருவிகள்தான். அப்பா நமக்கு கொடுத்தது நாம் பிறருக்கு கொடுப்போம், அவ்வளவுதான். எல்லாவற்றையும் அல்ல. நம்மால் சிறிதாக கொடுக்க முடிந்தால் கொஞ்சம் கொடுங்கள். அவ மற்றவர்களுக்கு நாமே கடவுளாக தெரிவோம். யாரோ ஒருவருக்கு உதவ யாருமே இல்லை என்று நினைக்கும் பட்சத்தில் நீ சென்று உதவிக்கரன் நீட்டிப்பார். நீயே அவர் க கடவுள். உன்னை கையெடுத்து கும்பிடுவார். அப்போது தெரியும் உனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று, உன்னுடைய மனதில் எவ்வளவு நிம்மதி ஏற்படும் என்று. கடவுள் உணர்தலுக்கான பாதையை தீர்மானிக்கும் திறன் நம் ஒவ்வொருக்கும் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் நாம் விரக்தியடைய தேவையில்லை. சமூக சேவை செய்ய பல வழிகள் உள்ளன. பலவீனமானவர்களுக்கும் ஆதரவு அற்றவர்களுக்கும் நம் சக்திக்கு உட்பட்டு உதவ முடியும். முழு அர்ப்பணிப்புள்ள சமூக சேவையாளருக்கு உதவி மற்றும் ஆதரவை பணமாகவோ அல்லது பொருளாகவோ அல்லது உழைப்பின் மூலமாகவோ வழங்க முடியும். உழைப்பின் மூலமாகவோ வழங்கினால் மிகவுமே நல்லது. ஒரு சிறு விதையை நட்டால் அது பெரிய மரமாக வளர்ந்து பலரின் பசியை போக்குகின்றது. சமூகத்திற்கு நாம் செய்யும் சேவையும் அப்படித்தான். அதுபோல தன்னலமற்று முழு மனதுடன் நம்மால் இயன்ற சேவையை செய்தால் அப்பாவின் அளவற்ற அருளை அனுபவிக்க தகுதி உடையவர்களாகி விடுவோம். நாமும் கடவுளாக தெரிவதற்கு கடவுள் நம்மை அர்ப்பணித்திருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார். நாமும் சிறு சிறு உதவிகளை செய்வோம்.
உனக்கு எப்போதுமே அந்த தைரியம்தான் உனக்கு உறுதுணையா இருக்கும். சில நிகழ்வுகள் உன்னை அச்சுறுத்தி பார்க்கும். அதனுடைய சலசலப்புக்கு நீ அஞ்சு விடக்கூடாது தங்கமே. உன்னுடைய பொறுமை இழந்து அவசர அவசரமாக எந்த புடி முடிவும் எடுத்து விடாத. உன்னை சுத்தி என்ன நடக்குது என்பதை நீ புரிஞ்சு கொள்ள உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது உன் வாழ்வில் சரியான தீர்மானத்துக்கு அதுவே உன்னை அழைச்சிட்டு போகும். அதுவே நல்ல வழிகாட்டியாகவும் இருக்கும். அந்த வாய்ப்பை நீ சரியா பயன்படுத்திக்கோ. இப்போது உன்னுடைய பயணத்தை நீ தீர்மானிக்கவில்லை, அதை நான் தான் தீர்மானிச்சிருக்கேன் தெரியுமா? நீ செல்லும் பயணத்தில் உள்ள வாழ்விற்கான ஒரு நன்மை இருக்கு. அது என்னன்னு நீயே போக போக புரிஞ்சுப்போ. அதோடு உன் மனக்குழப்பத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. எல்லாமே நன்மையில முடிய போகுது. உனக்கு இது அற்புதமான காலகட்டமா இருக்க போகுது. உன் அப்பா நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். உன் கடந்த கால வாழ்க்கையை நினைச்சு நீ மிகவும் வருத்தப்படுற இல்லையா? கடந்த காலம் கடந்த காலமாகவே இருக்கட்டும். இனி வரப்போற காலம் உனக்கு தித்திப்பாக மாறப்போகுது. இது உன்னுடைய அப்பாவின் வாக்கு. மீண்டும் ஒரு முறை மாயைகள் நிஜமென்று நீ நம்பி பின்னால் சென்று இறுதியில் அதுவும் மாயை என்ற முடிவுக்கு நீ வந்துகிட்டு இருக்க. மாயைய நீ நம்பாத. இதனை வெல்ல மனசுல உன்னுடைய மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம் வரணும். எத்தனை பெரிய இன்பத்தையும் தருவது போல மாயை உனக்கு வேடிக்கை காட்டினாலும் அதன் பின்னே வைராக்கியமாய் வேண்டாம் என்றுதான் நீ போகணும். அது தள்ளிட்டு நீ முன்னே போயிட்டேரு. அதற்குத்தான் பழைய படிப்பினைகள் உனக்கு தேவைப்படுது. உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய கடமைகள் பல இருக்கு. முழு நேரமும் மாயையின் பின்னால் செல்லாமல் உன் கடமைகளை நிறைவேற்ற நீ முயற்சி செய். நான் உனக்கு தரும் பரிசு மாயை அல்ல, அது நிஜமான ஒண்ணு. அது விரைவில் உன்னை வந்து சேரும், கண்டிப்பாவே கிடைக்கும். ஒரு விஷயத்த நீ எந்த கண்ணோட்டத்துல பார்க்கறாயோ மற்றவங்க அதே கண்ணோ கண்ணோட்டத்தெல்லாம் பார்ப்பாங்கன்னு கிடையாது. உனக்கு வேற கண்ணோட்டமா இருக்கும், அவங்க பார்க்கும் விதம் வேறையா இருக்கும். அது சரியாகவே இருந்தாலும் மற்றவர்கள் பார்வைக்கு அது தவறாக கூட இருக்கலாம். ஆனா உன் மனசு நான் அறிஞ்சேன். உன் நோக்கம் எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருப்பதால நான் உன் வாழ்க்கையில எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் உன்னால சமாளித்து மேல வர முடியும். எப்போதும் போல நீ மற்றவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு சிந்திக்காம உன் பணிகளை நீ சிறப்போடு செஞ்சிட்டு வா. உன் பொருளாதாரம் மேம்படக்கூடிய காலகட்டம் இது. பண வரவு உண்டாக போகும். உன்னுடைய சிக்கல்கள் எல்லாமே தீரும். நடப்பது எல்லாமே உனக்கு சாதகமாகவே இருக்கும். உன்னுடைய பயணம் நிச்சயமாவே மகிழ்ச்சி அளிக்க போகுது. இனி நீ எப்போதும் சந்தோஷமாகவே இருக்க போற. நீ என்னிடம் கண்ணீர் வடித்து கேட்டதை நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போறேன். நீ எனக்கு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற தயாராக இரு. நீ என்ன வாக்கு கொடுத்தாய் என்பது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறியதும் நீ எனக்காக செய்வேன் என்று ஒரு வாக்குறுதி எனக்கு கொடுத்திருக்க. அதுவும் தீபமேற்றி என் முன்னால் தீபமேற்றி எனக்கு நீ வாக்கு கொடுத்திருக்க. அந்த வாக்குறுதியை எதுன்னு ஞாபகப்படுத்தி அதை நீ செஞ்சிட்டு வா.
கண்டிப்பாவே உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும். நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று. நான் உனக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பா செய்யறேன், இல்லைன்னு சொல்லாம செய்வேன். முதல்ல உன்னுடைய வாக்குறுதி எது என்பதை நீயே தீர்மானம் செய்து ஒரு நல்ல முடிவுக்கு வா, எப்போது செய்ய போறேன்னு. சீரடி ஸ்ரீ சாயப்பாவிடம் பக்தர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டார்கள் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். ஹேமத்மந்த் பாபாவின் முதல் வருகையை விவரிக்கும் போது, சீரடிக்கு செல்ல என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் நான் மிகவுமே கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் அவர்களை எனது விசுவாசமான நண்பர்களாக கருதுகின்றேன். அவர்களுக்கு நான் முழுமையாகவே கடமைப்பட்டிருக்கிறேன். என் இதயத்தில் நான் அவர்களுக்கு முன்னால் வணங்குகிறேன். மேலும் சுவையான உணவை மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளாமல் நம்மால் மட்டும் ருசிக்க முடியுமா? மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அல்லவா? எனவே நாம் சாயப்பாவின் கதைகளை மற்றவர்களிடையே பரப்புகிறேன். அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று அவர் மேலும் கூறிக்கொண்டே இருந்தார். எனவே சாயப்பாவின் காதல் நிறைந்த அற்புத கதைகளின் அமிர்தத்தை நாம் யாரை கண்டாலும் அவர்களுக்கு பரப்ப வேண்டும். அப்பாவை பற்றி பேசும் வாய்ப்பு வரும்போதெல்லாம் பெருமை, அந்தஸ்து, செல்வம், கல்வி, ஜாதி போன்ற உணர்வுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் சீரடி சாய்பாபாவின் பாத தூசிகள் என்ற உணர்வோடு அவருடைய மகிமையை பரப்ப வேண்டும். இத்தகைய பழக்கம் சாயப்பாவின் புகழை தனது பிரபலமான பாடல்கள், கதை கூறுவதன் மூலம் பரப்பியதற்காக தாஸ்கனுவிற்கு கிடைத்த நல்ல பெயரின் ஒரு பகுதியை பகிர்ந்து கொள்ள செய்யலாம். எப்படியென்றால், நாம் அப்பாவை தரிசித்த நாள் முதல் நமக்கு கிடைத்த அனுபவங்களையும் மகிமைகளையும் அற்புதங்களையும் எல்லாவற்றிற்குமே சொல்ல வேண்டும். நிமிஷத்திற்கு ஒரு முறை அப்பா என்று அவரின் நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பார்ப்பவர்களிடெல்லாம் நாம் அப்பாவை பற்றிய புகழை மட்டுமே பாடிக்கொண்டிருக்க வேண்டும். நீ பார்க்கும் பார்வையில்தான் அப்பாவினுடைய சக்தி இருக்கிறது. அவரை நீ கல்லாக பார்த்தால் ஒரு கல்லாக தெரிவார். அவரை நீ முழுமையாக மனிதனாக பார்த்தால் அவர் உனக்கு சரிசமமான மனிதனாக தெரிவார். நீ அவரை குருவாக பார்த்தால் உனக்கு ஒரு நல்ல குரு. நீ அவரை தெய்வமாக பார்த்தால் நீ கேட்டதை எல்லாம் தரும் ஒரு நல்ல தெய்வமாக, உனக்கு சக்தி கொடுக்கும் தெய்வமாக, உனக்கு பக்க பலமாக, உனக்கு துணையாக இருக்கும் தெய்வமாக அவர் எப்போதுமே இருப்பார். உனக்கு ஆசிகள் வழங்கும் தெய்வமாகவே அவர் உன் கண்ணுக்கு தெரிவார். இருட்டில் திசைகளை அறிய முடியாத பிரம்மை சூரியன் உதித்தவுடன் நீங்குவது போல இல்லாத ஒன்றான நான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற மமகாரத்தையும் உள்ள ஒன்றேயான பிரம்மஸ்வரூப அனுபவத்தில் தனக்கு தானே உதிக்கும் ஞானம் அழிந்துவிடும்.
வண்டினால் கொட்டப்பட்ட புழு வண்டாகவே ஆவது போல உனது உண்மை நிலையில் நீ இருப்பாய். சாதாரணமாக ஒருவன் காண்பது என்றால் அங்கு காண்பவன் காணப்படுவது காட்சி என்ற முப்படிகள் வருகின்றன அல்லவா? நீ என்னத்தை பார்த்து கொண்டிருக்கின்றாய்? ஒரு பளிங்கு சிலையாகவா, ஒரு குருவாகவா, ஒரு மனிதனாகவா, ஒரு தெய்வமாகவா நீ அவரை பார்க்கின்றாய்? எப்படி பார்க்கின்றாயோ அப்படியே உனக்கு அந்த காட்சி தோன்றும். ஒரு யோகியானவன் எல்லாம் ஒன்றே என்று காண்பது அவனது ஞானக்கண்ணின் காட்சி. ஒரு யோகிக்கு அந்த சாதாரண ஊனக்கண் காட்சி கிடையாதா என்று கேட்டால் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி அவன் பார்க்கும்போது பார்க்கப்படும் பொருளும் ஆன்மாகவே அவனுக்கு தெரியும். அதுபோல நீ பார்ப்பது அவருடைய பார்வையை மட்டுமல்ல, அவருடைய உனக்கும் அவருக்கும் உண்டான ஒரு உறவை நீ எப்படி ஏற்படுத்தி கொள்ளப் போகின்றாய் என்ற உன்னுடைய பார்வையிலேயே இருக்கிறது. நீ ஒரு உற்ற தோழனாக பார், ஒரு நல்ல குருவாக பார். உற்ற தோழனாக இருந்தால் ஆபத்து காலத்தில் உனக்கு வந்து உதவுவார். ஒரு குருவாக இருந்தால் வேண்டிய போதெல்லாம் உனக்கு ஆலோசனை கூறுவார். தெய்வமாக கருதினால் எல்லா நிலையிலும் உனக்கு துணையாக இருப்பார். நீ எப்பொழுதெல்லாம் கஷ்டம் என்ற நிலை வருகிறது என்று நினைத்தாலே அவர் உன் அருகில் வந்து நிற்கும் தெய்வமாக அவர் உனக்கு காட்சி தருவார். அப்பாவின் ஆசியும் முழுவதுமாக நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அவரை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பாவின் பாதங்களில் தஞ்சமடைந்து விட்டால் உன்னுடைய பொறுப்புகள், கடமைகள், உணர்வுகள் என எல்லாவற்றையுமே அவரே எடுத்துக்கொண்டு உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அருளுவார். நீ அவரை எந்த கோணத்தில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அப்படியே பார்க்க ஆசைப்பட்டு அதன்படியே நீ வாழ்ந்து கொள். நீ எந்த ரூபமாக பார்த்தாலும் அவருடைய ஆசியும் அருளும் உனக்கு எப்போதுமே இருந்திருக்கும், உனக்கு நிலைத்து இருக்கும். அவர் உனக்கு வேண்டியதை எல்லாவற்றையுமே செய்ய உனக்கு எல்லாமுமாக காட்சி தருவார்.